இது வந்து நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இயங்குறது தான் நம்ம மனசு. மனசு என்னன்னு சொல்லிட்டேன், நேச்சுரல்னு சொல்லிட்டேன். நேச்சுரல்னால் எப்படி? அடுத்து வருவோம். நேச்சுரல்னால் என்ன? மழை பெய்யறது நேச்சுரல், அதை யாரும் உருவாக்க முடியாது. வெயில் அடிக்கிறது, காற்றடிக்கிறது, இயற்கையில் இருக்கிற வெப்பநிலை முதற்கொண்டு ஐந்து பூதங்கள்னு சொல்கிறாங்களே, ஏதாவது ஒன்றாவது நம்ம கண்ட்ரோலில் இருக்கா? அது மாதிரி தான் என்னுடைய மனசும். பகவத் ஐயாவுக்கும் இதுவரையில் இருக்கிற ஒட்டுமொத்த ஆன்மீக அமைப்புக்குமே என்ன வித்தியாசங்கிறது நமக்கு தெரியும். நான் உலகத்தில் இருக்கிற எல்லா மாதிரியான ஆன்மீக அமைப்புகளும் என்ன சொல்லித்தருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னுடைய மனசு நான் விரும்பினபடி செயல்பட்டால் எனக்கு ஹாப்பி, ரைட்டு தானே? கொஞ்சம் நீங்கள்லாம் பேசணும், நான் மட்டுமே பேசுகிறது இல்லைன்னு இதை நான் சொல்லியிருக்கிறேன். இது உண்மையில் அப்படி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். என்னுடைய மனசு நான் சொல்வதுன்னா என்னுடைய அறிவு சொல்கிற மாதிரி கேட்டால் எனக்கு என்னங்க ஹாப்பி. அதுக்கான முயற்சிக்கு தான் நம்ம எதுக்கு போகிறோங்க? எல்லா ஆன்மீக வகுப்புகளுடைய மனசுக்கு கொடுக்கப்படுற அத்தனை பயிற்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானம் ஆகட்டும், விசாரணை என்ன கூட எடுத்துக்கங்க, அதனுடைய நெட் சாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய அறிவு சொ விரும்புகிற மாதிரி என் மனசு நடந்தால் எனக்கு என்னங்க ஹாப்பி, சந்தோஷம், மகிழ்ச்சி. இதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க எல்லாரும், என்ன பண்ணுறாங்க, மனசை வந்து என்ன பண்ணுறாங்க, கட்டுப்படுத்துறதுக்கு தானே எல்லா பயிற்சியுமே. நம்ம எல்லாம் எல்லா நம்ம எழுதுவதில் எடுத்துக்கிற அத்தனை பயிற்சியுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசை என்ன படுத்துகிறோம், அறிவின் முயற்சினால் மனசை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகள் தான். சுதந்திரமாக இருக்கிற மனசை ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி எதை வச்சு ஃபோக்கஸ் பண்ணுறோங்க? அறிவு வச்சு நம்மளாம் வழினா ஃபோக்கஸ் பண்ணுறதானே சார் தியானம். எது கூட வச்சுங்க, நீங்கள் இங்கே கான்சென்ட் பண்ணீங்க, என்ன கூட பண்ணுங்க, ஒரு நீங்களாக வழினா ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் எல்லா பயிற்சியுமே. இதுவரையிலும் நீங்கள் சொல்லியிருக்கிற எல்லா ஆன்மீகத்திலும் இந்த மாதிரியான ஏதோ ஒரு பயிற்சி முறை தானே சொல்லி கொடுத்துருக்கப்பட்டிருக்குது, வேறு ஏதாவது சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? இது இன்னும் சரியாக சொல்லணும்னா, இது என் அறிவுன்னு வச்சுக்கோங்க, இது என்னுடைய மனசுன்னு வச்சுக்கோங்க. இந்த அறிவு விரும்பின மாதிரி இந்த மனசு கண்ட்ரோலாக இருக்கணுங்கிறதுக்கு தான் எல்லாருமே பயிற்சி முயற்சிகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் தான் பண்ணணும். அதாவது எல்லா ஆன்மீகமும் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. ஆன்மீக அமைப்புகளுடைய ஒட்டுமொத்த பாதை இலக்கு வந்து நைன்டி நைன் பர்சன்ட் என்னன்னா, நான் விரும்பின மாதிரி என் மனசு செயல்பட்டால் எனக்கு சந்தோஷம், அப்படி தான் எல்லாரும் வச்சுருக்குறாங்க. பகவத் ஐயாங்கிறவர் இந்த தொண்ணூற்றொம்பது பர்சன்ட்டுமே என்ன சொல்கிறாரு, மிஸ்டேக்குன்னு சொல்கிறாரு. நான் கொஞ்சம் வந்து கேஷுவலாக பேசுகிறேன், நீங்கள் எதை இதை எடுத்துக்கூடாது. மிஸ்டேக் மீன்ஸ் என்னன்னா, ஒரு பாயிண்ட்டை வந்து தான் இவர் வந்து வித்தியாசமாக அட்ரஸ் பண்ணுறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே என்ன சொன்னாங்க, மனசை என்ன பண்ணணும்னு சொன்னாங்க, அறிவை கொண்டு கண்ட்ரோல் பண்ணுறது தான் எல்லாரும் சொன்னாங்க. பட் இங்கே ஐயா என்ன சொல்கிறாரு, மனசுங்கிறதே ஒன்றுது இல்லை, அது நேச்சுரல், இயற்கை கடவுள் கொடுத்த கொடை. அதை வந்து உன்னால் என்ன பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுன்னு எதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும், என்னோடய அறிவை வச்சு புரிஞ்சுக்கிட்டா ஒட்டுமொத்த பிரச்சனை சால்வ்.
அதுதான் சொல்கிறேன், இதுவரையிலும் யாருமே சொல்லாத ஒரு புதிய கோணத்தில் சொல்லியிருக்கிறவர் தான் வாழும் ஞானி ஸ்ரீ பகவத். அதனால் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து இது ஃபஸ்ட்டு கேட்கும்போது டோட்டலாக ஒரு நியூ ஒன்றா இருக்கும். என்னடா நம்மளை எதை கேட்டாலும் அதை செய்யாத இதை செய்யாத எதுவுமே செய்ய வேணாங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தோணும். அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இயங்கிறது தான் நம்ம மனசு. மனசு என்னன்னு சொல்லிட்டேன், நேச்சுரல்னு சொல்லிட்டேன். நேச்சுரல்னால் எப்படி? அடுத்து வருவோம். நேச்சுரல்னால் என்ன? மழை பெய்யறது நேச்சுரல், அதை யாரும் உருவாக்க முடியாது. வெயில் அடிக்கிறது, காற்றடிக்கிறது, இயற்கையில் இருக்கிற வெப்பநிலை முதற்கொண்டு ஐந்து பூதங்கள்னு சொல்கிறாங்களே, ஏதாவது ஒன்றாவது நம்ம கண்ட்ரோலில் இருக்கா? அது மாதிரி தான் என்னுடைய மனசும். என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையில் இல்லைன்றதே ஃபஸ்ட் நம்ம இங்கே வந்து தான் நம்ம வந்து லிசன் பண்ணுறோம். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த ஸ்டெப் இப்போ மேற்கொண்டு போக போகிறோம். இன்னும் தெளிவாக புரிஞ்சிக்கிறதுக்கு, கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். மொத்தமாக ரெண்டே விஷயத்தில் நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து என்னன்னு வச்சுக்கலாம், ம் மனசுன்னு வச்சுக்கலாமா? இங்கே மனசு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரெக்கார்டு பூர்வமாக ஆதென்டிக்காக நிரூபிக்கலாம் முடியாது. ஒரு புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்லித்தர்ற ஒரு சிம்பிளான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இது என்னன்னு வச்சுக்கலாம்? மூளை இருக்கிறதுனால என்னன்னு வச்சுக்கலாம்? மூளை இருக்கிறதுனால அறிவுன்னு வச்சுக்கலாம்ல. எல்லாமே தெரியும் உனக்கு, கொஞ்சமாச்சும் மூளை இருக்குதா அறிவு இருக்குதான்னு கேட்குறாங்களே. ஸோ நமக்கு இதுதான் வந்து அறிவுங்கிறதுல நமக்கு பெருசாக சந்தேகம் இல்லை. இது மனசுன்னு வச்சுக்கலாம். ரெண்டாக இருக்குதான்னா ரெண்டாலாம் இல்லை, அறிவும் மனசும் வேற வேறையா அப்படின்னு நினச்சிக்க தேவையில்லைன்னு சொல்கிற ரெண்டுமே ஒன்று தான். முதல் நிலையில் வெளிப்பட்டால் அதுக்கு பேர் என்ன? ரைட். வெளியில் ஒர்க் அவுட்டுக்கு சிந்திச்சா அவ்வளோதான். புரியுதுங்களா? அதாவது இப்போ நான் என்ன சொல்லிடுறேன், இதை வந்து என்ன சொன்னேங்க, இதை என்ன சொன்னேன் நண்பர்களே, இதை கொஞ்சம் நல்லா கூர்ந்து கவனிச்சிட்டிங்கன்னா இப்பயே நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த டாக்கோட முடிவில் டிக்ளேர் பண்ணிடலாம்னு சொல்கிறேன். இல்லை, அதானே நம்ம நம்மளுடைய கான்செப்டே, அதுக்கு தானே நம்ம வந்திருக்கிறோம், அதானே வந்திருக்கிறோம். ஸோ இதை வச்சு தான் நம்ம மெயின் பேஸே இதை வச்சு தான் நம்ம பேச போகிறோம். ஓகேவா? இது என்னன்னு சொன்னங்க, இது அறிவு. சரி, இப்போது முதல்ல ஒரு விஷயம் என் மனசில் வெளிப்பட முடியும், என் அறிவில் வெளிப்பட முடியுமா? நான் இனிமேல் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா நீங்கள்லாம் காத்தாலிருந்தே ஏகப்பட்ட மாதிரி பல்வேறு வகையில் கிளாஸ் கேட்டிருக்கிறீங்க, அதனால் நான் அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு எங்கே வெளிப்படுங்க? அதை ஹேப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேப்பனிங் தானே, என்ன வரும்னு தெரியுமா சார்? கொஞ்சம் ஓப்பனாக கேட்டிங்கன்னா தான் புரியும். என்ன உங்களுக்குள்ளே வெளிப்படும்னு உங்களுக்கு தெரியுமா? வந்த வாட்டி தான் தெரியும், வரத்துக்கு முன்னே நிச்சயமாக தெரியாது. எனக்கு ஒரு எண்ணம் வரலாம், எனக்கு ஒரு உணர்ச்சிகள் வெளிப்படலாம். மனசில் வெளிப்பட்டதை எது ரெகக்னைஸ் பண்ணுதுங்க? ம் இங்கே வெளிப்படுது, இங்கே அது என்னான்னு தெரிஞ்சுக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ரைட்டா? புரிதலை வந்து நான் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறேன். ஐயா சொல்லியிருப்பார் அகம் புறம் அப்படின்னு. நாம் வந்து அது பார்ட் ஏ பார்ட் பின்னு கூட வச்சுக்கலாம். பார்ட் ஏவை மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட் பியை பற்றி நம்ம தேவையே இல்லை.
பார்ட் ஏவில் எந்த குழப்பமும் இல்லாமல் கிளியராக புரிஞ்சுக்கிட்ட வாட்டி தான் பார்ட் பியை பற்றிய யோசனையே. சரியா? முதல்ல வந்து கிளாஸிஃபிகேஷன் கிளியராக பிரிச்சுக்கலாம். சரியா? பார்ட் ஏனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது வரலும் பார்ட் ஏ அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னுடைய மனசில் எண்ணமும் உணர்ச்சியும் நேச்சராக வெளிப்படுதா? வெளிப்பட்டதை என்ன இங்கே வெளிப்படுது, இது என்ன பண்ணிக்குது? இந்த அறிவுங்கிறதும் இந்த Saravanan ங்கிறதும் நான்கிறதும் ஒன்றா வேறையா? Saravanan நான்கிற உணர்வு அறிவு எல்லாமே என்னங்க? ஒன்று தான். புரியுதுங்களா? மனசில் வெளிப்பட்டதை எது புரிஞ்சிக்குது? எனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்குது, இந்த மாதிரி ஒரு உணர்வு வந்திருக்குதுங்கிறத ஏதோ இங்கே வெளிப்பட்டதை இந்த அறிவு என்ன பண்ணுதுங்க? புரிஞ்சிக்குது. ஏய், வெளியவே சொல்ல முடியாத மாதிரி கன்றாவியாக ஒரு எண்ணம் வந்திருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுதா இல்லையா? ஆ, இப்படி கூட ஒரு ஃபீலிங் வருமா? இவ்வளோ அப்பா கடை கேவலத்தில் கடைசியாக இருப்போம் போல் அப்படின்ற மாதிரிலாம் நமக்குள்ளே வருதா இல்லையா? அதை எது புரிஞ்சிக்குது? வெளிப்படுறது வெளிப்படுறது மனதிடம், புரிந்து கொள்வது அறிவு. இதில் உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லையா? கிளியராக புரியுதா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், கர்மா, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.